ஹலோ குட்டி குழந்தைகளா, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை என்னன்னாக்கா, அந்த கதையில் வந்து ஒரு பறவை, முயல், குரங்கு, யானை இது எல்லாமே சேர்ந்து ஒரு வேலை பண்ணுறது. அதை பற்றி தான் நம்ம வந்து இப்போ வந்து இந்த கதையில் பார்க்க போகிறோம். இது வந்து வாரணாசி இடத்துல இருக்கக்கூடிய ஒரு காட்டில் ஒரு பறவை ஒன்று, அதால் பறக்க முடியாது. அதனால் அது வந்து ஒரு குட்டி மரத்துக்கு பக்கத்தில் இருந்து அந்த மரத்தில் காய்க்கிற பழங்கள் அந்த இலையெல்லாம் சாப்பிட்டுட்டே வருது. அந்த மரம் என்ன ஆகுது, கொஞ்ச நாள் கழித்து பெருசாக வளர்ந்துடுறது. அப்போது அந்த பறவையால் மேலே போய் பறிக்க முடியல. ஏன்னா அந்த பறவையால் பறக்க முடியாது இல்லையா? அப்போ வந்து என்னடா பண்ணுறதுன்னு அந்த பறவை வந்து யோசிச்சுட்டே இருந்துதான். அப்போது அந்த பறவைக்கு உதவி பண்ணுறதுக்கு ஒரு முயல் வந்துதான். அந்த முயல் வந்து என்ன சொல்லித்தான், அந்த பறவையை பார்த்து, பறவை வந்து என் மேலே ஏறிக்கோ, உனக்கு அப்போ வந்து இந்த ஒசந்த மரம் வந்து உனக்கு எட்டும், அதில் இருக்கிற பழத்தை தழையெல்லாம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த முயல் மேலே அந்த பறவை ஏறிண்டு அங்கே இருக்கிற பழங்களெல்லாம் முயலும் அந்த பறவையும் சேர்ந்து சாப்பிட்டுட்டே வந்துதான். இப்படியே கொஞ்ச நாள் போச்சான். அப்போ அந்த மரம் வந்து என்ன ஆகுது, இன்னும் கொஞ்சம் பெருசாக வளர்ந்துடுறது. அப்போது இந்த முயல் மேலே ஏறின அந்த பறவைக்கு அப்பவும் எட்டாமல் போயிடுறது. அப்போ அப்படி என்னடா பண்ணலான்னு யோசிக்கிறப்போ அப்போது அந்த பக்கமாக வந்த ஒரு குரங்கு வந்து என்ன சொல்கிறது, நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், முயல் வந்து நீ என் மேலே ஏறிக்கோ, முயல் மேலே பறவை ஏறிக்கிட்டோம், அப்போ 3 பேர் ஏறிண்டு மேலே போனால் நல்லா அவசரமாக எட்டும், அப்போ அந்த பறவையில் இருக்கிற பழம் தழைகள் எல்லாம் நம்ம பறித்து சாப்பிடலாம் அப்படின்னு அந்த குரங்கு சொன்ன உடனே அதே மாதிரி குரங்கு மேலே முயலும் முயல் மேலே அந்த பறவையும் ஏறிண்டு அந்த மரத்து மேலே இருக்கிற பழங்கள் தழைகள்லாம் எடுத்து சாப்பிட்றது. இப்படியே கொஞ்ச நாள் போனோம்னா அந்த மரம் இன்னும் கொஞ்சம் பெருசாக வளர்ந்துடுறது. அப்போ அந்த பறவைக்கு எட்டவே இல்லை. அப்போ என்னடா பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருக்கிறப்போ அந்த காட்டில் வந்து ஒரு யானை வந்துதான். அந்த யானை என்ன பண்ணிட்டு அந்த குரங்குக்கிட்ட சொல்லிட்டு, நீ என் மேலே ஏறிக்கோ, உன் மேலே முயல் ஏறிக்கிட்டோம், அந்த முயல் மேலே அந்த பறவை உக்காண்டுதுன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த மரத்தில் இருக்கிற பழத்தை பறித்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி பண்ணி மரத்தில் இருக்கிற பழத்தெல்லாம் பறித்து சாப்பிட்டுதான். இந்த கதையினுடைய மாறல் என்னன்னாக்கா, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. அதாவது ஒருத்தருக்கொத்தர் சேர்ந்து வாழணும், அதே மாதிரி ஒருத்தருக்கொத்தர் ஹெல்ப் பண்ணிக்கணும். அதுதான் இந்த கதையினுடைய மாறல். அடுத்த கதையை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பாய்.